அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் மீது அவதூறு பரப்புறதுக்காகவே யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு சீமான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை குறித்து தான் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே அதிகமாக விமர்சிக்கப்படுற ஒரு அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி அவர் விமர்சிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவருடைய பொருளாதாரம், அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியாகவோ அல்லது எதிர்கட்சியாகவோ இல்லாமல் ஒரு அரசியல் தலைவர் இருக்காரு அப்படின்னா யார் வேணா அவங்கள விமர்சிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை தான் தற்போது பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக பாஜக, திமுக, அதிமுக இந்த மூன்று கட்சிகளுமே வெறுக்கக்கூடிய ஒரு நபராகவே சீமான் இருக்காரு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். இதனால எந்த மேடையிலுமே சீமான் குறித்து இவங்களால பேச முடியல அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் அவங்களுக்கு கீழே நிறைய யூடியூப் சேனல்களை வச்சும் ஒரு சில அரசியல் விமர்சகர்களை விலைக்கு வாங்கியும் சீமானை குறித்த அவதூறை நாள்தோறும் பரப்புற மாதிரியே செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் எப்போ யூடியூப்ல போனாலும் கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸ் மற்றும் பல பேர் சீமானை அவதூறாக பேசணும் அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய யூடியூப் சேனலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் மற்றும் இடும்பாவனம் கார்த்திலாம் பார்த்தீங்கன்னா பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல சீமான் தற்போது பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அதிரடியான விஷயம் என்ன அப்படின்னா, இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சி குறித்து யாராவது விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அவங்க மேலே நாங்கள் வழக்கு போடுவோம். இனி வரும் காலங்களில் நாங்கள் எப்போது போல சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னும் ஒரு விஷயத்தை பேசுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதை ஆதாரத்தோட வெளியிட்டே ஆகணும். இல்லைன்னா இந்த மாதிரி சட்ட சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸ் இது போன்ற நபர்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. சீமான் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சீமானை இனி வரும் காலங்களில் விமர்சிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.